விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. ஒரு சிறு பெட்டி கடையுடன் தனது வாழ்க்கையை நடத்தி வந்த விவசாயி தனது வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டி உப தொழிலாக நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டு வெற்றி கண்டார். அவர்தான் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் உப்புக்கோட்டை கிராம விவசாயி எஸ். சீனிவாசகன். தேனி மாவட்ட உழவர் பயிற்சி மைய வழிகாட்டுதலோடு ஒரு கோழியுடன் ஆரம்பித்து இன்று சிறு கோழி பண்ணைக்கே உரிமையாளராகி நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் தேனி மாவட்டம் எஸ். சீனிவாசகன் அவர்கள் நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி கூற கேட்டபோது,
நான் தேனி மாவட்டம் போடித்தால உப்புக்கோட்டை கிராமத்தில் நான் சின்ன பெட்டிக்கடை வச்சுருக்கேன். அந்த பெட்டிக்கடையிலுடைய வருமானம் பத்தாதென்று ஒரு சிறு தொழில், ஒரு கோழியை, நாட்டுக்கோழியை வளர்த்து அதிலிருந்து குஞ்சு இறக்கி சில சிறு பண்ணையாக உருவாக்கி அதிலிருந்து சில கொஞ்சம் வருமானத்தை என்னால் பெற வாய்ப்பு கிடைத்ததுக்கு உறுதுணையாக இருந்த தேனி உழவர் பயிற்சி மையத்தில் இருந்து சார்பாக எங்களுக்கு கொடுத்த ஒரு உழவர் பயிற்சியின் மூலமாக நாட்டுக்கோழி எந்த மாதிரி பராமரிக்கணும், அந்த நாட்டுக்கோழி வரக்கூடிய வியாதிகளுக்கு என்னென்ன மருந்து ஊற்றணும்னு சொல்லி அந்த பயிற்சியின் மூலம் எங்களுக்கு கிடைத்த ஒரு பலன்தான் இன்றைக்கி நாட்டுக்கோழியில் ஓரளவுக்கு சொந்தமாக நாட்டுக்கோழி வளர்த்து அதில் உள்ள லாபத்தை என்னால் பெற முடியுது. ஒரு குஞ்சு இறங்கணுன்னு நாட்டுக்கோழியை எப்படி பராமரிச்சுக்கிறதுங்கிறது அந்த உழவர் பயிற்சியின் மூலம் கிடைத்த முறைப்படி நான் செய்து வருகிறேன். அதன் மூலம் எங்களுக்கு ஒரு வார குஞ்சுகளுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், F1 மருந்தும், ரெண்டாவது வாரம் மருந்து K வகை மருந்தும், மூணாவது வாரத்தில் லசோட்டா மருந்தும், நாலாவது வாரத்தில் மறுபடியும் F1 மருந்து கொடுத்துன்னு பேரில் அந்த கோழி குஞ்சுகள் வியாதிகள் இல்லாமல் நல்ல முறையில் பராமரித்து வர்றோம். மேற்கொண்டும் அந்த ஒரு மாதம் ஆன உடனே அந்த கோழிக்கு வரக்கூடிய நோய் முக்கியமாக வரக்கூடிய வந்து குடல் புழு கிருமி அட்டாக் ஆகும். அந்த கிருமி அட்டாக் ஆகும் பொழுது அதுக்கான டானிக்கை மருந்தை கொடுத்தால் ஒரு குஞ்சுக்கு 3 சொட்டு வீதம் கொடுத்தீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய கிருமி நைட்டில் 1 மணி நேரம் கொடுத்தோம், 3 மணி நேரத்தில் அந்த கிருமி செத்து கீழே விழுந்துடும். அந்த கிருமி செத்து கீழே விழுந்தோடனே மறுநாள் காலையில் நல்ல பச்சை தண்ணி நிறையா வச்சோம்னு சொன்னால் அந்த குஞ்சுகளுக்கு நோய் வராது. முதல்ல வந்து 3 வகை மருந்து, 4 வகை மருந்து கொடுத்த பிறகு ஒரு மாதம் கழித்து அந்த கிருமி டானிக் கொடுக்கணும். கிருமி டானிக் கொடுத்தோன்னே அடுத்து வரக்கூடிய வந்து அம்மை நோய் வரும். அந்த அம்மை நோயை எதன் மூலம் கண்டுபிடுத்துறது? அதற்கான உழவர் பயிற்சி மையத்தில் கேட்டு என்ன மருந்து கொடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த மருந்தை கொடுத்தா அந்த அம்மை நோய் சுத்தமாக காலியாயிரும். இந்த நாட்டுக்கோழிக்கு வந்து தீவனம் வந்து மக்காச்சோளம், கோதுமை, நெல் தவிடு, கம்பு இவைகள்லாம் அரைச்சி 3 வகையான 4 வகையான நவதானியங்களை பூரா ஒன்று அரைச்சி முதல் குருணையாகும் குஞ்சுகளுக்கு, கொஞ்சம் அதுக்கு பெருசாக வந்து பெரிய கோழிகளுக்கு 3 தகை 2 தகனையாக வச்சு விட்ருவோம். வச்சு விட்டோம்னு சொன்னால் அந்த சின்ன குஞ்சுக்கு வந்து பொடி தீவனத்தை சாப்பிட்ரும். பெரிய கோழி வந்து அந்த பெரிய பெரிய தீவனத்தை முழுசாக சாப்பிட்ரும். சாப்பிட்டோன்னே அந்த ஒரு கோழி வந்து இன்றைக்கி ரேட் என்ன, கிலோ 300 ரூபா, 350 வரைக்கும் விற்கிறாங்க. டெய்லியும் 5 கோழி 3 கோழி குறையாமல் நாங்கள் விற்பனையாகும். அதனால் இந்த உழவர் பயிற்சி மையத்தில் கொடுத்த பயிற்சியின் மூலியமாக தான் இந்த நாட்டுக்கோழி இன்றைக்கி ஒத்த கோழியாக வச்சு 50 தாய்க்கோழியாகவும் இன்றைக்கி 300 குஞ்சுகளை இறக்கி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு என்னுடைய லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு.
மேலும் விவரம் பெற எஸ் சீனுவாசகன் அவர்களை 09789575522 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.